வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள்.
கொரோனா பாதிப்பிற்கு பின் சர்க்கரை நோய் வரலாம், எச்சரிக்கும் மருத்துவர்கள். கோவை புறநகர் காவல் நிலையம் பகுதிகளில் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது.
கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியை சேர்ந்த கவின்குமார் கந்தசாமி என்பவர் புதிதாக நம் உடலில் வைரஸ் தாக்காமல் இருக்க புது வகையான கோட் ஜாக்கெட் தயாரித்து அசத்தியுள்ளார்.
கோவை பாப்பநாயக்கம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் கவின்குமார் கந்தசாமி. இவர் கடந்த ஒரு வருடமாக வைரஸ் நம் உடலில் தாக்காமல் இருக்க முகக்கவசம் மற்றும் லேசர் கருவிகளை தயார் செய்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது ஆன்டிவைரல் ஓவரால் எனும் புதிய கோட் ஜாக்கெட்டை வடிவமைத்துள்ளார். இது குறித்து கவின்குமார் கந்தசாமி கூறும் பொழுது, கடந்த ஒரு வருடமாக வைரஸ் பரவாமல் இருக்க பல்வேறு பொருட்களை தயார் செய்து வருகிறோம். தற்போது ஆன்டிவைரல் ஓவரால் என்கிற கோட் ஜாக்கெட்டை வடிவமைத்துள்ளோம். இந்த ஜாக்கெட்டில் வைரஸ் பட்டால் உடனே அழிந்துவிடும். அதே போல வேர்வை ஏற்பட்டால் உடனே காய்ந்துவிடும். பாலித்தீன் கவர் போல லாமினேஷன் மெட்டீரியல் கொண்டு தயார் செய்துள்ளோம். இந்த ஜாக்கெட்டை பல்வேறு டெஸ்ட் செய்து கொண்டு வந்துள்ளோம். இதனை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜாக்கெட்டை ஒரு வருட காலம் பயன்படுத்த முடியும். மற்ற துணிகளைப் போலவே இந்த ஜாக்கெட்டையும் துவைத்து பயன்படுத்திக் கொள்ள முடியும் என தெரிவித்தார்.
கொரோனா தடுப்பு கோவை மாநகராட்சி ஆணையாளர் அதிரடி நடவடிக்கை.
கோவையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சி மத்திய மண்டல பகுதிகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் பே குமாரவேல் பாண்டியன் ஆய்வு மேற்கொண்டார். உக்கடம் ராமர் கோவில் வீதியில் செயல்பட்டு வரும் காய்கறி சில்லறை விற்பனை மார்க்கெட்டில் ஆய்வு மேற்கொண்ட ஆணையர் காய்கறி வியாபாரிகளிடம் அனைவரும் சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும், கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் முகக்கவசம் அணிய அறிவுறுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஆய்வின் போது முகக்கவசம் அணியாமல் இருந்த பதினோரு நபர்களுக்கு தலா இருநூறு ரூபாயும் சமூக இடைவெளியை பின்பற்றாத இரண்டு கடை உரிமையாளர்களுக்கு தலா ஐநூறு ரூபாயும் அபராதம் விதிக்க உத்தரவிட்டார். பொதுமக்களிடம் அனைவரும் முகக்கவசம் கட்டாயம் அணிந்து சமூக இடைவெளியை கடைபிடிக்குமாறு, அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவுமாறும், கொரோனா வைரஸ் நோய் தொற்று பரவுதலை தடுப்பதற்காக மாநகராட்சியின் நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது மத்திய மண்டல உதவி ஆணையாளர் சிவசுப்பிரமணியம், மண்டல சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன், சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
கோவை கோர்ட்டு காவலாளி கொரோனாவுக்கு பலி, இருபது ஊழியர்களுக்கும் தொற்று உறுதி.
கோவையில் கொரோனா தொற்றுக்கு கோர்ட் காவலாளி இறந்தார். கோவையில் கொரோனா தொற்று பரவாமல் தடுக்க நீதிமன்ற விசாரணையில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் நீதிமன்ற ஊழியர்கள் இருபது பேர் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பத்து பேர் சிகிச்சை பெற்று திரும்பிய நிலையில் மற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை ஜே எம் செவன் கோர்ட்டில் இரவு நேர காவலாளியாக பணியாற்றி வந்த ராஜேந்திரன் என்பவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட அவர் சிகிச்சை அளிப்பதற்கு முன்பே இறந்தார். பரிசோதனையில் கொரோனா பாதிப்பு உறுதியானது.
கோவையில் ஒரே நாளில் ஐந்து பேர் நல்லடக்கம்.
கோவை அரசு மருத்துவமனையில் ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொரோனா தொற்றால் உயிரிழந்த ஐந்து பேரை கோவை வடக்கு மாவட்ட தமுமுகவின் மருத்துவ சேவை அணி மற்றும் தொண்டரணி, சமூக நீதி மாணவர் இயக்கம் நிர்வாகிகள் நல்லடக்கம் செய்தனர். கோவையில் மட்டும் இதுவரை தமுமுகவால் அவரவரின் மத நம்பிக்கை அடிப்படையில் நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொரோனாவால் உயிரிழக்கும் நபர்களை இறுதி மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய தமுமுக மருத்துவ சேவை அணியை அணுகலாம்.
பெண்கள் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் பயணிக்க இலவசம் என்ற தமிழக அரசின் அறிவிப்பை கொண்டாடிய தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர்.
நேற்று தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற மு க ஸ்டாலின் ஐந்து கோப்புகளில் கையெழுத்திட்டார். அதில் பெண்களுக்கான சாதாரண கட்டண அரசு பேருந்துகளில் பெண்கள் பயணிக்க இலவசம் என்று அறிவித்தார். இது பல்வேறு பெண்களிடையே வரவேற்பை பெற்ற நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக கோவையில் தந்தை பெரியார் திராவிட கழக மகளிர் அணியினர் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு சொன்னதை செய்வார் ஸ்டாலின் என்ற நோட்டீஸ் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தபெதிக மகளிர் அணி செயலாளர் லலிதா, திமுகவின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட நகர அரசு பேருந்துகளில் மகளிர் பயணம் செய்ய இலவசம் என்று அறிவித்ததை நிறைவேற்றியுள்ளார். இதற்கு தந்தை பெரியார் திராவிடர் கழக மகளிர் அணி சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார். இந்த திட்டம் பல பெண்களுக்கு பயன் தரும் என்று தெரிவித்த அவர், இதன் மூலம் மாதம் சுமார் ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை மிச்சமாகும் என்று கூறினார். மேலும் தேர்தல் வாக்குறுதிகளை அவர் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையும் உள்ளது என்று தெரிவித்தார்.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பதவியேற்றதும் செயல்படுத்திய ஐந்து திட்டங்கள் இந்தியாவிலேயே தமிழகம் முன்மாதிரி மாநிலமாக காட்டியுள்ளதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் கோவையில் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பதவியேற்றார். அவருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்றது தனது முதல் கையெழுத்தாக அரிசி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் நாலாயிரம் வழங்கப்படுவதாகவும், மேலும் ஆவின் பால் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு, சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசமாக பயணம் மேற்கொள்வது மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை கட்டணம் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கொண்டு வருவது, இதேபோல் புகார் மனுக்களுக்கு நூறு நாட்களில் தீர்வு காண புதிய துறை என ஐந்து திட்டங்களை செயல்படுத்தி இருப்பதன் மூலம் முன்மாதிரி மாநிலமாக ஆகிவிட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நிர்வாகிகள் ராமசாமி, ராதாகிருஷ்ணன், அப்துல் ரஹ்மான், ஜாகிர் ஹுசேன், அக்பர் அலி ஆகியோர் உடனிருந்தனர்.
கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டவர்களுக்காக பள்ளி மாணவர்கள் வடிவமைத்த ரோபோ.
கொரோனா இரண்டாம் அலை அதி தீவிரமாக பரவி வரும் நிலையில் பலரும் வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலர் வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளனர். வீட்டில் தனிமைப்படுத்தி கொண்டவர்கள் அவர்களுக்கென தனி அறை இருக்க வேண்டும், தனி கழிவறை இருக்க வேண்டும், அவர்களுக்கு உணவு அளிக்கும் பொழுது அவர்களை தொட வேண்டாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் அவர்களுக்கு உணவு அளிப்பது, தண்ணீர் வழங்குவது போன்ற செயல்களை செய்வதற்காக கோவை காரமடை பகுதியில் இயங்கி வரும் முக்கூடல் நிறுவனத்தின் சிஇஓ நிரஞ்சன், மணிகண்டன், செக்ரட்டரி, பள்ளி மாணவர்கள் விஸ்வந்த், அப்துல் கிருஷ்ணா, நிதின் ஆகியோர் இணைந்து இதனை வடிவமைத்துள்ளனர். செல்போன் செயலி மூலமும் இல்லையெனில் அதில் உள்ள சென்சார்கள் மூலமும் தானாகவே இயங்கும் வண்ணம் இதனை வடிவமைத்துள்ளனர். இதன் மூலம் உணவு, நீர், மருந்து பொருட்கள் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல முடியும். அது மட்டுமின்றி இதில் தானியங்கி கிருமி நாசினி பெறும் வகையிலும் தரையை சுத்தம் செய்யும் வகையிலும் இதனை வடிவமைத்துள்ளனர். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அந்நிறுவன முதன்மை செயல் அதிகாரி நிரஞ்சன் கூறுகையில், கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வீட்டில் தனிமைப்படுத்தி கொண்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இதனை ஐந்து பேர் இணைந்து ஒரு மாத காலத்தில் வடிவமைத்துள்ளோம் என்று தெரிவித்தார். இதன் மூலம் வருங்கால இளைஞர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்தின் மேல் ஆர்வம் வரும் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய மணிகண்டன், இதனை மேலும் புதுப்பிக்கும் போது மருத்துவமனைகளிலும் பயன்படுத்தலாம், ஆக்சிஜன் சப்ளையையும் கொண்டு சென்று சேர்க்கும் வண்ணம் செய்ய முடியும் என்று தெரிவித்தார். மருத்துவர்களே கண்காணிக்கும் வண்ணமும் இதனை வடிவமைக்க செய்யலாம் என்று தெரிவித்தார். எங்களின் அடுத்த கட்ட முயற்சி அதுதான் என்று கூறினார்.
மெயினாக இந்த ஐடியா எங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இப்போது நிறையா பேஷண்ட்ஸ் வந்து லைக் என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டல்ஸில் இடம் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அவங்களால ஃபீ பே பண்ண முடியாத காரணத்தினால வந்து ஹோமில் வந்து குவாரண்டைனில் இருக்காங்க. ஸோ அந்த ஹோமில் குவாரண்டைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ரோபோட் வந்து லைக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அஞ்சு பேர் வந்து சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணோம். லைக் இவங்க எல்லாமே எங்களோட லைக் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ். நான் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி வந்து இந்த ரோபோட் நாங்கள் வந்து மெயினாக நாங்கள் வந்து பண்ணோம்.
கொரோனா தொற்றுக்கு பயன்படுத்தும் ரெம்டெசிவிர் மருந்து கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் விற்பனைக்கு வந்துள்ளது.
கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாம் அலை அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. இந்த கொரோனா தொற்றிற்கு பயன்படுத்தும் ரெம்டெசிவிர் மருந்து தமிழகம் முழுவதும் விற்பனை செய்ய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்று முதல் ரெம்டெசிவிர் மருந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இதனை வாங்க வரும் நபர்கள் நோயாளியின் ஆர்டிபிசிஆர் பரிசோதனை, சிடி ஸ்கேன் பரிசோதனை, ஆதார் அடையாள அட்டை மற்றும் வாங்க வருவோரின் ஆதார் அடையாள அட்டை, மருத்துவர் பரிந்துரை அசல் போன்றவற்றை கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என கூறியுள்ள சுகாதாரத்துறையினர், ஒரு வயல் மருந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஆறு வயலின் விலை ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்குக்கும் என தினமும் ஐநூறு வரை விற்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் மருந்தினை வாங்க வரும் அனைவரும் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். போலீசார் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது.
கோவை ராம்நகரில் இன்சூரன்ஸ், லோன், தனிநபர் கடன் போன்ற வங்கி தொடர்பான அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் கிடைக்கும் விதமாக ராஜ் கோஸ்லா தனியார் நிறுவன வங்கி சேவையை ஜே ஆர் டி நிறுவனங்களின் தலைவர் ஜே ராஜேந்திரன் திறந்து வைத்தார்.
இந்தியாவில் வங்கி சேவை தொடர்பான அனைத்து சேவைகளையும் வழங்கி வரும் தனியார் நிறுவனம் ராஜ் கோஷலா பிரைவேட் லிமிடெட் நாட்டின் முக்கிய நகரங்களான டெல்லி, கொல்கத்தா, பெங்களூர், சென்னை போன்ற முக்கிய நகரங்களை தொடர்ந்து கோவையில் ராஜ் கோசலா நிறுவனம் தனது சேவையை துவங்கியுள்ளது.
கோவையில் கிளை அமைந்துள்ள ராம்நகர் அன்சாரி வீதியில் துவக்க விழா நடைபெற்றது. இதில் ஜே ஆர் டி குழுமங்களின் நிறுவனர் தலைவர் ஜே ராஜேந்திரன் மற்றும் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் தீபக் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து இருவரும் பேசுகையில் வங்கி தொடர்பான அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் புதிய தொழில் துவங்குவோர் மற்றும் நிறுவனத்தின் மீது கடன் பெறுதல், இன்சூரன்ஸ், வருமான வரி தொடர்பான ஆலோசனைகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் கோவை வாழ் மக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நிறுவனத்தின் புதிய முயற்சிகளின் தலைவர் சுனில்நாத் நாயர் கலந்து கொண்டார். தொடர்ந்து நிறுவனத்தின் தமிழக மேலாளர் ஆதித்யா ராகுல் கூறுகையில், நூறுக்கும் மேற்பட்ட வங்கிகளுடன் எங்களது நிறுவனம் இணைப்பில் உள்ளதால் கடனுதவி, பொருளாதார ஆலோசனைகள், நிறுவன மேம்பாட்டு நிதி, வருமான வரி சேவை, இன்சூரன்ஸ் என அனைத்து வங்கி தொடர்பான சேவைகளையும் விரைவில் செய்து தர ஏராளமான ஊழியர்களை கொண்டு நிறுவனம் செயல்படுவதாக தெரிவித்தார்.
கோவை புறநகர் காவல் நிலைய பகுதிகளில் கிருமிநாசினி தெளிக்கப்பட்டது.
பெரும் தொற்று காரணமாக தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு உள்ள நிலையில் கோவையில் முக்கிய சாலைகள் ஒப்பணக்கார வீதி, பெரிய கடை வீதி, டவுன்ஹால், காந்திபுரம், அவினாசி சாலை, திருச்சி சாலை, சக்தி, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் சாலைகளில் காவல்துறையினர் தடுப்புகளை ஏற்படுத்தி பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினரின் புறக்காவல் நிலையங்களில் தூய்மை பணியாளர்கள் கிருமி நாசினி தெளித்து வருகின்றனர்.
கொரோனா பாதிப்புக்கு பின் சர்க்கரை நோய் வரலாம், எச்சரிக்கும் மருத்துவர்.
கொரோனா பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு சர்க்கரை நோய் பாதிக்கும் சதவீதம் அதிகமாக உள்ளதாக ஹிந்துஸ்தான் மருத்துவமனை மருத்துவர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். அவினாசி சாலையில் உள்ள ஹிந்துஸ்தான் மருத்துவமனையில் சிறப்பு சர்க்கரை நோய் மையத்தை ஹிந்துஸ்தான் குழுமத்தின் தலைவர் கண்ணையன் இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சர்க்கரை நோய் மருத்துவ நிபுணர் செந்தில்குமார் செய்தியாளர்களை சந்தித்து அப்போது அவர் கூறியதாவது: சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் பார்வை குறைபாடு, சிறுநீரக பாதிப்பு உள்ளிட்டவை ஏற்படலாம். சர்க்கரை நோய் இல்லாமல் இருப்பவர்களுக்கும் கால் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த சிறப்பு சிகிச்சை மையத்தின் மூலம் ஒருவர் உடலில் சர்க்கரை அளவு எவ்வளவு உள்ளது என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதற்கேற்ற சிகிச்சை வழங்கி நோயாளியின் ஆயுளை நீட்டிக்க முடியும். சர்க்கரை நோயாளிகள் உடல் உறுப்புகள் சரியாக இயங்குகிறதா, சிகிச்சை தேவையா, புதிய மருந்துகள் தேவையா உள்ளிட்டவற்றை கண்டறிந்து சிகிச்சை வழங்க முடியும். பிரசவ காலத்தில் பெண்களுக்கு சர்க்கரை நோய் வருவதால் அதன் பின் சர்க்கரை நோய் குணமாகும். இருந்த போதிலும் ஐந்து அல்லது ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சர்க்கரை நோய் வரலாம். எனவே பெண்கள் தங்களது பிஎம்ஐ, சரியாக வைத்து உணவு பழக்கத்தை சரியாக வைக்க வேண்டும். இந்தியா சர்க்கரை நோயின் தலைமை இடமாக மாறி வருகிறது. கோவையிலும் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. உடல் பருமன், உடற்பயிற்சி செய்யாமல் இருத்தல், மன அழுத்தம், மாவுச்சத்து அதிகம் எடுப்பது உள்ளிட்டவை சர்க்கரை நோய்க்கான காரணிகளாகும். இதனை முன்கூட்டியே அறிந்து கொண்டால் கால்களை இழப்பது, கண் பார்வை இழப்பது உள்ளிட்டவற்றை தடுக்கலாம். கொரோனா காலத்தில் சர்க்கரை நோய் அதிகமாகிறது. கொரோனா வந்த பிறகு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த வைரஸானது இன்சுலின் சுரக்கும் பீட்டா செல்களை தாக்கி அழிக்கிறது. இதனால் இன்சுலின் குறைபாடு ஏற்பட்டு சர்க்கரை நோய் வரலாம். இவ்வாறு மருத்துவர் கூறினார்.
கோவையில் முதன்முறையாக ஓட்டுநர் பயிற்சி பெறுபவர்களுக்கென பிரத்யேக ஓட்டுநர் பயிற்சி தளம் ராஜ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் சார்பாக தடாகம் சாலை டிவிஎஸ் நகரில் துவங்கப்பட்டது.
ஓட்டுநர் உரிமம் பெறுவதில் தகுந்த பயிற்சியும் வாகனங்கள் இயக்கும் போது சாலை பாதுகாப்பும் விதிமுறைகள் பின்பற்றுவது போன்ற அம்சங்களை கற்றுத்தருவதில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் கோவையில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியில் தனக்கென தனிமுத்திரை பதித்து வரும் ராஜ் குரூப் ஆஃப் டிரைவிங் இன்ஸ்டிடியூட்டின் கிளையான ஜி ராஜ் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி சார்பாக புதிய ஓட்டுநர் பயிற்சி தள துவக்க விழா தடாகம் சாலையில் உள்ள டிவிஎஸ் நகரில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் தமிழ்நாடு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் முரளிதரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட மண்டல தலைவர்கள் சண்முகம், வேலாயுதம், ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஓட்டுநர் பயிற்சி தளம் குறித்து ஜி ராஜ் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியின் உரிமையாளர் கோவிந்தராஜ் கூறுகையில், கோவையில் இது போன்ற ஓட்டுநர் பயிற்சி தளம் முதன்முறையாக துவங்கியுள்ளதாகவும் இதன் மூலம் கோவை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிற்சி பெறும் வாகன ஓட்டுநர்களுக்கு தரமான ஓட்டுநர் பயிற்சி மற்றும் சாலை பாதுகாப்பு, விபத்தில்லாமல் வாகனம் இயக்கும் முறைகள் போன்ற சிறப்பு புத்தாக்க பயிற்சி அளித்து எவ்வித விபத்தும் ஏற்படாதவாறு ஓட்டுநர் திறனை மேம்படுத்திடவும் வழிவகை செய்யப்படும் வகையில் இந்த பயிற்சி தளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். துவக்க விழாவில் தமிழ்நாடு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகள் குமார், ராம்குமார் உட்பட கோவை மற்றும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் முரளிதரன், தமிழ்நாடு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர்.
இன்று கோவையில் இரண்டு ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளின் பயிற்சி தளத்தை துவக்குகிற விழாவிற்காக இந்த நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இனிதாக இந்த இரண்டு ஓட்டுநர் பயிற்சி தளங்களும் திறக்கப்பட்டுள்ளன. ஓட்டுநர் பயிற்சியை மேம்படுத்தும் நோக்கத்தோடும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கத்தோடும் இந்த களங்கள் அமைக்கப்பட்டு ஓட்டுநர் பயிற்சியின் தரம் உயர்த்தப்படும் நோக்கத்தில் இந்த தளங்கள் செயல்படும்.
கோவையில் கொரோனாவுக்கு சிகிச்சை அளிக்கும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள்.
கோவை அரசு மருத்துவமனை, இஎஸ்ஐ மருத்துவமனை, பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை, மதுக்கரை அரசு மருத்துவமனை, இந்துஸ்தான் வளாகம் மேட்டுப்பாளையம், காருண்யா மத்தம்பாளையம், பாரதியார் பல்கலைக்கழகம், கொடிசியா வளாகம், ஸ்ரீனிவாச கல்யாண மண்டபம், பிஎஸ்ஜி மருத்துவமனை, ராயல் கேர் மருத்துவமனை, கேஎம்சிஎச் மருத்துவமனை, கொங்குநாடு மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, கேஜி மருத்துவமனை, ஜிகேஎன்எம் மருத்துவமனை, இந்துஸ்தான் மருத்துவமனை, one care medical centre, Abirami மருத்துவமனை, அபினந்த் மருத்துவமனை, பிஎம்எஸ் மருத்துவமனை, கல்பனா மெடிக்கல் கேர், கங்கா மருத்துவமனை, என்ஜி மருத்துவமனை, குமரன் மருத்துவமனை, கேஜிஎம் மருத்துவமனை, வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, கற்பகம் மருத்துவமனை, முத்தூஸ் மருத்துவமனை, சென்னை மருத்துவமனை, ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை, கோவை டயபெட்டிக் மருத்துவமனை, அன்னூர் எஸ் எம் மருத்துவமனை, அன்னூர் எஸ்எம்எஃப் மருத்துவமனை, சத்யா மெடிக்கல் சென்டர், கேடிவிஆர் மருத்துவமனை, உமாதேவி மருத்துவமனை, ஸ்ரீ லட்சுமி மருத்துவமனை, கேஜே மருத்துவமனை, எஸ்ஹெச் மருத்துவமனை, ஸ்ரீ சிவா மருத்துவமனை, எல் அண்ட் எல் மருத்துவமனை, Bala medical centre, Rajam medical centre, Manu மருத்துவமனை, விஜிஎம் மருத்துவமனை, ஸ்ரீ பாலாஜி மருத்துவமனை, ஃபாத்திமா மருத்துவமனை, சைல்டு ட்ரஸ்ட் மருத்துவமனை, விஜி மருத்துவமனை, ஜெம் மருத்துவமனை, அருண் மருத்துவமனை, கேஆர் மருத்துவமனை, சரஸ்வதி மருத்துவமனை, விமல் ஜோதி மருத்துவமனை, சீஷா காருண்யா மருத்துவமனை.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூத்தி பத்திற்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கு விற்கப்படுகிறது.
இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைந்தது. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.